السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, நாம் அல் அகீதத்து தஹாவிய்யா என்று சொல்லப்படக்கூடிய கொள்கை சம்பந்தமான இந்த புத்தகத்தை ஓதி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளுடைய பாட வரிசை எண் 6. இது வீடியோ வரிசைப்படி இது 6வது பாடம். இன்றைய நாளிலே நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இன்றைய பாடத்திலே பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், பாடச் சுருக்கம் என்னவென்றால், அல் ஈமானு பில் மிஅராஜி, மிஅராஜை கொண்டு ஈமான் கொள்வது. மிஅராஜ் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானில் உயர்த்தப்பட்டது. இது சம்பந்தமானதை கொண்டு நாம் ஈமான் கொள்வது, உறுதி கொள்வது. வல் ஹவுலி, இன்னும் ஹவுலே கௌசர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீர் தடாகத்தை கொண்டு ஈமான் கொள்வது. வஷ்ஷஃபாஅதி, இன்னும் நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஷஃபாஅத் செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள் என்பதை கொண்டு ஈமான் கொள்வது. அடுத்ததாக வல் மீசாகி, இன்னும் நம்மிடமெல்லாம் நாம் ஆலமே அர்வாஹிலே இருந்த சமயம் நம்மிடமெல்லாம் நம் எல்லோரிடமும் முழு உலக சமுதாயத்தினரிடமும் அல்லாஹு தஆலா வாக்குறுதி எடுத்தான். அது சம்பந்தமாகவும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும், உறுதி கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாகத்தான் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். அல் ஈமானு பில் இஸ்ராஇ வல் மிஅராஜி. அல் இஸ்ரா என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை கொண்டு செல்லப்பட்டதுக்கு இஸ்ரா என்பதாக சொல்லப்படும். அதனை தான் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய பனி இஸ்ராயலுடைய அந்த ஆயத்திலே சுட்டி காட்டுகிறான். சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்ற ஆயத்திலே இந்த இஸ்ரா என்பதைத்தான் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். மிஅராஜ் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலிருந்து ஹஜ்ரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து வானுலகத்திற்கு சென்றார்கள். அதற்கு மிஅராஜ் என்பதாக சொல்லப்படும். இந்த இரண்டை கொண்டும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அல் ஈமானு பில் இஸ்ராய், இரவில் பயணித்ததை கொண்டு ஈமான் கொள்வது. வல் மிஅராஜி, இன்னும் வானுலகிற்கு ஏறியதை கொண்டும் ஈமான் கொள்வது.
வல் மிஅராஜு ஹக்குன், மிஅராஜ் என்பதாகிறது அது சத்தியமானது, அது உண்மையானது, அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது சம்பந்தமாக குர்ஆனிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு என்று சொல்லப்படக்கூடிய இந்த பனி இஸ்ராயிலுடைய சூரை பனி இஸ்ராயிலுடைய முதலாவது ஆயத் இது. 15வது ஜுஸ்வினுடைய முதலாவது ஆயத் இது. இந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா மிஅராஜை பற்றி கூறுகிறான். அந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்று சொன்னால், சுபஹான் அல்லதி, அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் எத்தகையவன் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அஸ்ரா பிஅப்திஹி, அவர்களை தன்னோட அடியாரை இரவிலே அழைத்து சென்றான். லைலன் இரவிலே, பிஅப்திஹி லைலன் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான். மினல் மஸ்ஜிதில் ஹராமி, மஸ்ஜிதே ஹராமிலிருந்து, அதாவது சிறப்புமிக்க அந்த காபாவிலிருந்து, இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, அக்ஸா என்று சொன்னால் அக்ஸா மஸ்ஜித் என்று சொன்னால் பைத்துல் முகத்தஸின் பக்கம் அழைத்து சென்றான். இந்த இதிலே பி அப்திஹி என்ற வார்த்தை வந்துள்ளது. இந்த அப்திஹி என்று சொன்னால் உடலோடு அல்லாஹ் தாலா அவர்களை அழைத்து சென்றான். இன்றைய காலத்திலே சிலர் அவர்கள் உடலோடு செல்லவில்லை, மாறாக வெறும் கனவிலே கண்டார்கள் என்பதாக சிலர் கூறுகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. ஆனால் சிலர் கூறுகின்றனர் அவர்கள் கனவிலே காணவில்லை, மாறாக உடல் இங்கே இருந்தது, ரூஹ மட்டும் சென்று வந்தது என்பதாக கூறுகிறார்கள். நமது முசன்னிஃப் அவர்கள் நம்முடைய கொள்கையை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்திருக்கும் நிலைமையிலேயே உடலோடு சென்றார்கள். கனவிலே அவர்கள் ரூஹ மட்டும் செல்லவில்லை, மாறாக விழித்திருக்கும் நிலையிலே வானத்தின் பக்கம் அவர்கள் உடலோடு தான் சென்றார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் நம்முடைய கொள்கையாக ஆக்க வேண்டும் என்பதை முசன்னிஃப் அவர்கள் இங்கு நமக்கு உணர்த்துகிறார்கள். அது அடுத்ததாக இது சம்பந்தமாக நாம் ஹதீஸ்களிலே பார்த்தோம் என்று சொன்னால், 349வது ஹதீஸ் புகாரியிலே வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே ஹதரத் அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ராவியாக இருக்கிறார்கள். அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நீண்ட ஹதீஸினுடைய சுருக்கம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கிருந்து மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை கொண்டு செல்லப்பட்டது. பைத்துல் முகத்தஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அம்பியாக்களுக்கும் எல்லா நபிமார்களுக்கும் இமாமத் செய்தார்கள், தொழுக வைத்தார்கள். எல்லா நபிமார்களும் நபிக்கு பின்னால் நின்று தொழுதார்கள். அதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டார்கள். ஹஜ்ரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றார்கள். புராக் என்ற வாகனத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள்.
இது போன்ற அதுக்கடுத்ததாக வானத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த விஷயங்கள், எந்தெந்த நபிமார்களை எந்தெந்த வானங்களிலே சந்தித்தார்கள். இது ஒரு நீளமான ஹதீஸ். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பது, நபி அவர்களை உடலோடு மிஅராஜிற்கு அந்த வானுலகிற்கு அழைத்து செல்லப்பட்டது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்விடத்திலே மொழிந்துள்ளார்கள். அதனை நாம் அவ்வாறே ஈமான் கொள்ள வேண்டும். இதனைத்தான் முஸன்னிஃப் அவர்கள் இந்த இபாரத்திலே சொல்ல வருகிறார்கள். வகது உஸ்ரிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இரவிலே கொண்டு செல்லப்பட்டது என்பது திட்டமானது. வஉரிஜ பிஷக்ஸிஹி ஃபில் யக்ததி இலஸ் ஸமாஇ, வஉரிஜ ஏற்றப்பட்டது, பிஷக்ஸிஹி நபி அவர்களுடைய உடலை கொண்டே ஏற்றப்பட்டது, ஃபில் யக்ததி அவர்கள் விழித்திருக்கும் நிலையிலே ஏற்றப்பட்டது, இலஸ் ஸமாஇ வானத்தின் பக்கம் நபி அவர்கள் விழித்திருக்கும் நிலையிலேயே ஏற்றப்பட்டது. அது சத்தியமானது. சும்ம இலா ஹைசு ஷா அல்லாஹு மினல் உலா, பிறகு அல்லாஹு தாலா தான் நாடிய அளவு உயரத்திற்கு அல்லாஹு தாலா அவர்களை அழைத்து சென்றான். மினல் உலா உயரத்திலிருந்து அல்லாஹ் நாடிய ஒன்றின் பக்கம் அழைத்து சென்றான், ஏற்றப்பட்டது. அதற்கு பிறகு ஏற்றப்பட்டது. அல்லாஹு தாலா எவ்வளவு நாடுகின்றானோ அவ்வளவு தூரம் அவர்களை அழைத்து கொண்டான். அதனை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு இடத்திலே கூறுகின்றான். வஹுவ பில் உஃபுகில் அஅலா சும்ம தனா ஃபததல்லா ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா ஃபௌஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. இந்த ஆயத்திலே சூரத் நஜ்மினுடைய ஆயத்துகள். இதிலே அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு அழைத்து அங்கு சென்று எந்த விஷயங்களை பற்றி பேசப்பட்டது என்பன போன்ற விஷயங்களை எதை அல்லாஹு தாலா அறிவிக்க வேண்டுமோ அதனை அறிவித்தான். ஆக இதிலேயும் மிஅராஜ் சம்பந்தமாக இந்த விஷயத்திலேயும் பேசப்பட்டுள்ளது. அடுத்ததாக வஅக்ரமஹுல்லாஹு பிமா ஷா, அல்லாஹு தாலா தான் நாடியதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினான். வ அவ்ஹா இலைஹி மா அவ்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் வஹி அறிவிக்க வேண்டிய ஒன்றை வஹி அறிவித்தான். மா கஸபல் ஃபுஆது மா ரஆ, அவருடைய உள்ளமாகிறது எந்த ஒன்றை பார்த்ததோ, கண் எதனை பார்த்ததோ அந்த ஒன்றை பொய்ப்பிக்கவில்லை. மா கதப பொய்ப்பிக்கவில்லை, அல் ஃபுஆது அந்த அவருடைய உள்ளமாகிறது, அந்த உள்ளமாகிறது பொய்ப்பிக்கவில்லை. மா ரஆ அவருடைய கண் பார்த்த ஒன்றை அவருடைய உள்ளமாகிறது பொய்ப்பிக்கவில்லை.
ஃபஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபில் ஆஹிரத்தி வல் ஊலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியிலேயும் ஆரம்பத்திலேயும் எல்லா விதத்திலேயும் அவர்கள் உண்மையைத்தான் உரைத்துள்ளார்கள். எதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அது முழுக்க முழுக்க உண்மையானது, அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் சென்று அங்கு என்னென்ன கண்டார்களோ அது எல்லாம் உண்மையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்றது உண்மையானது. அங்கு சொர்க்கத்தை நரகத்தை பார்த்தது உண்மையானது. எல்லாமே உண்மையானது. அதிலே எந்த ஒன்றையும் நாம் மறுக்கவில்லை. இந்த மிஅராஜை கொண்டு, அந்த மிஅராஜை கொண்டு முழு அந்த சம்பவமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை பார்த்ததாக கூறினார்களோ அது அனைத்தும் இதிலே உள்ளடங்கும். அவை அனைத்தும் உண்மையானது என்பதாக நம்முடைய கொள்கைகளை நாம் அமைக்க வேண்டும் என்பதைத்தான் முஸன்னிஃப் அவர்கள் இவ்விடத்திலே சொல்ல வருகிறார்கள். அடுத்ததாக அல் ஈமானு பில் ஹவுதி, அந்த நீர் தடாகத்தை கொண்டு ஈமான் கொள்வது, வஷ்ஷஃபாஅதி இன்னும் சிபாரிசு செய்வது என்பதை கொண்டு ஈமான் கொள்வது, வல் மீசாகி இன்னும் உறுதி மொழுதி எடுத்தது என்பதை கொண்டு ஈமான் கொள்வது. இந்த மூன்று விஷயங்களை கொண்டும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். வல் ஹவுதுல்லதி இன்னும் அந்த நீர் தடாகமாகிறது, அல்லதி அது எத்தகையதென்றால் அக்ரமஹுல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினான். பிஹி அந்த நீர் தடாகத்தை கொண்டு அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியப்படுத்தினான். கியாசன் லி உம்மத்திஹி தன்னுடைய உம்மத்திற்கு அவர் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அதனை கொடுத்து அல்லாஹு அந்த ஹவுதை கொண்டு அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினான். வல் ஹவுலு, ஹவுத் என்பதாகிறது ஹக்குன், அது சத்தியமானதாக இருக்கிறது. இது முப்ததா, இது ஹபராக இருக்கும். இடையில் வந்தது இந்த ஹவுதுடைய விளக்கத்தை, ஹவுத் என்பது எப்படிப்பட்டது என்பதை பற்றி விளக்குகிறார்கள். இந்த ஹவுலை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். சூரத்துல் கௌசருடைய முதலாவது ஆயத், இன்னா அத்தைனா கல் கௌசர், நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை நிச்சயமாக நாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியுள்ளான். இந்த கௌசர் என்று சொன்னால் இந்த ஹவுத் என்பதனுடைய பேரு தான் கௌசர், ஹவுதுல் கௌசர், நீர் தடாகம். இது நாளை மறுமையிலே ஒவ்வொரு உம்மத்தினுடைய ஒவ்வொருவரும் நாளை மறுமையிலே குடிப்போம். எவர்கள் குழப்பம் செய்தார்களோ அப்படிப்பட்டவர்கள் அந்த தண்ணீரிலே, அந்த நீர் தடாகத்திலே நீர் அருந்த மாட்டார். மாறாக எவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை முழுமையாக பின்பற்றி நபி அவர்கள் எதனை கூறினார்களோ அதனை அவ்வாறு ஏற்று அதன்படி அமல் செய்தாரோ அவர் மட்டும்தான் அந்த நீர் தடாகத்திலே தண்ணீர் அருந்துவார், நீர் அருந்துவார்.
இதனை பற்றி ஹதீஸ்களிலே நிறைய விளக்கங்கள் உள்ளன. ஒரு ஹதீஸிலே வருகிறது, அந்த ஹவுல் என்பது எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டுள்ளது. புகாரியுடைய ஒரு ரிவாயத்திலே சொல்லப்படுகிறது. அதனுடைய ஹதீஸ் நம்பர் 6592. இதிலே ஹஜரத் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது இந்த ஹவுலே கௌசர் என்ற அந்த நீர் தடாகமாகிறது ஒரு விசாலமானதாக இருக்கும். அது அங்குள்ள சன்ஆவிற்கும் மதீனாவிற்கும் இடையேயான தூரமாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக ஹஜரத் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதனை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்துள்ளார்கள். அடுத்ததாக மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, புகாரிலே தான் 6579வது ஹதீஸ். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய தடாகமாகிறது ஒரு மாத காலம் பயண தொலைதூரமாகும். அதன் நீர் பாலை போல வெண்மையானது, அதன் மணமாகிறது கஸ்தூரியை விட நறுமணம் வாய்ந்தது. அதனுடைய கூஜாக்கள், அதனுடைய கிளாஸ்கள் நட்சத்திரங்களை போன்று விண்மீன்களை போன்றவையாக இருக்கும். யார் அதனை அருந்துகிறாரோ அவர்கள் ஒருபோதும் தாகமடைய மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவித்தவர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படியாக புகாரியிலே ஹதீஸ்கள் நிறைய நிரம்பி கிடக்கின்றன. மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதினார்கள், இன்னா அத்தைனாக்கல் கௌசர் என்ற ஆயத்தை ஓதினார்கள். இதுவும் புகாரி முஸ்லீமிலே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதிய பின்பாக கூறினார்கள், உங்களுக்கு தெரியுமா அல் கௌசர் என்று சொன்னால் என்னவென்று தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இதனை பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியாது என்று கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது சொர்க்கத்தினுடைய ஒரு ஊற்றாக இருக்கிறது, சொர்க்கத்தினுடைய ஒரு ஆறாக இருக்கிறது. அதனுடைய இரண்டு ஓரங்களிலும் துளையுள்ள முத்து கலசங்கள் பொருத்தப்பட்டுள்ளன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படியாக மற்றொரு புகாரியினுடைய 6581வது ஹதீஸ். இப்படியாக இதை பற்றி ஹதீஸ்களிலே ஏராளமான ஹதீஸ்கள் உள்ளன. அவ்வளவு ஹதீஸ்களும் எதனை உணர்த்துகிறது? ஹவுல் என்பது அது சத்தியமானது, அது உண்மையானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அதை நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
வஷ்ஷஃபாஅத்து, இன்னும் ஷஃபாத் ஆகிறது சிபாரிசு செய்வது என்பதாகிறது. அல்லத்தி, அந்த சிபாரிசு என்பது எத்தகையதென்றால், இத்தஹரஹா லஹும், அந்த உம்மத்திற்காக அந்த ஷஃபாஅத்தை, ஹா என்பது ஷஃபாஅத்தை பாடும் மேலும் அந்த ஷஃபாஅத்தை, லஹும் என்பது ஹும் என்பது உம்மத்தை பார்த்து மேலும் அந்த உம்மத்திற்காக சேமித்து வைத்தார்களே அத்தகைய சிபாரிசாகிறது, சஃபாத் ஆகிறது. ஹக்குன், அது சத்தியமானது. கமா ருவிய ஃபில் அஹ்பாரி, அந்த ஹதீஸ்களிலே அறிவிக்கப்பட்டிருப்பதை போல. ஷஃபாத் என்பது நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அதிலும் குறிப்பாக நம் உம்மத்தினருக்கு சிபாரிசு செய்வார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இந்த ஷஃபாத்தை பற்றி கூறுகின்றான். லா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இன்தஹு இல்லா லிமன் அதின லஹு என்பதாக சூரத்து சபாவிலே அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹு தாலா யாருக்கு அனுமதி அளித்தானோ அவரை தவிர வேறு யாரும் அவனிடத்திலே ஷஃபாத் செய்ய இயலாது. அப்படி என்றால் இதன் மூலம் என்ன விளங்குகிறது என்று சொன்னால், அவனிடத்திலே அனுமதி பெற்று சிபாரிசு செய்யக்கூடிய சிலரும் இருக்கின்றார்கள் என்பதாக நமக்கு விளங்குகிறது. இந்த விஷயத்தை முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வருவதற்குரிய காரணமாகிறது, சில மக்கள், சில குழப்பவாதிகள் நாளை மறுமையிலே ஒருவர் நரகத்திற்கு சென்று விட்டால் அவர் சென்றவாறுதான், அவர் திரும்ப வரமாட்டார் என்பன போன்ற கருத்துக்களை சொல்கின்றார்கள். அதற்கு எதிராகத்தான் முஸன்னிஃப் அவர்கள் ஷஃபாத் என்பது இருக்கின்றது, நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்து எவர்கள் முஸ்லிம்களாக இருந்து நரகத்திற்கு சென்றுள்ளார்களோ அவர்களுக்கு சிபாரிசு செய்து சொர்க்கத்திற்கு கொண்டு வருவார்கள் என்ற நம்முடைய கொள்கையை இவ்விடத்திலே நம்முடைய முஸன்னிஃப் அவர்கள் உணர்த்த வருகிறார்கள். இந்த ஷஃபாத்தை பற்றி, இந்த சிபாரிசு என்பதை பற்றி ஹதீஸ்களிலே நாம் பார்த்தோம் என்றால், ஹதீஸ்களிலே சிபாரிசு என்பது 8 விதமான சிபாரிசுகள் வருகிறது. 8 விதமான சிபாரிசுகள் வருகிறது. முதலாவது சிபாரிசு எப்போது என்றால், இது புகாரியிலே இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸ் தான். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே மனிதர்கள் எவ்வளவு கஷ்டத்திலே இருப்பார்கள் என்பதையும், அதிலே எப்பொழுது நபி அவர்கள் சிபாரிசு செய்ய வருவார்கள் என்பதையும் விளக்குகிறார்கள். அதாவது நாளை மறுமையிலே சூரியன் மிக நெருக்கத்திலே இருக்கும். எல்லா மக்களையும் ஒன்று திரட்டப்பட்டு மக்கள் நெருக்கடியிலே இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் சூரியன் நெருக்கத்தில் இருப்பதின் காரணமாக வெப்பம் அதிகமாக இருக்கும், மிகவும் கடினமான நேரமாக இருக்கும், மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த சமயத்திலே மக்கள் எல்லாம் மிகவும் கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு கடைசியிலே ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்வார்கள். ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னால் இயலாது என்பதாக தெரிவித்து விடுவார்கள். அடுத்ததாக ஒவ்வொரு நபியாக சென்று கடைசியாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முழு மனித சமுதாயமும் சென்று கேட்கும், நபி அவர்களிடம் சிபாரிசு செய்யும்படி, இந்த நிலையை நீக்கும்படி. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். இதுதான் ஒரு பெரிய சிபாரிசு, இருக்கிறதுலே ஒரு பெரிய சிபாரிசு. எல்லா மக்களும் இந்த சிபாரிசு செய்வார்கள். எல்லா மக்களுக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அதாவது முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து ஆரம்பித்த மனிதர்கள் எல்லா மனிதர்களும் இதில் உள்ளே அடங்குவார்கள். எல்லா மனிதர்களும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள். இந்த சிபாரிசு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் குறிப்பானது. இந்த சிபாரிசு எந்த ஒரு நபிமார்களும் செய்ய மாட்டார்கள், எந்த ஒரு வலிமார்களும் எந்த ஒரு அவுலியாக்களும் இந்த சிபாரிசு செய்ய மாட்டார்கள். மாறாக இந்த சிபாரிசு ஆகிறது வெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் செய்வார்கள். அடுத்ததாக இரண்டாவது ஷஃபாத் ஆகிறது, எவர்களுடைய நன்மைகளும் தீமைகளும் சரிசமமாக இருக்கிறது அப்படிப்பட்டவர்களை சொர்க்கத்தில் அனுப்பும்படி, அப்படிப்பட்ட கூட்டத்தினரை சொர்க்கத்தில் அனுப்பும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அடுத்ததாக எவர்களை நரகத்தில் நுழைக்க வேண்டாம் என்பதாக கட்டளையிடப்பட்டுள்ளது, அவர்கள் சொர்க்கத்திற்கும் செல்லவில்லை, மாறாக நரகத்திற்கும் செல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அடுத்ததாக நான்காவது ஷஃபாத் ஆகிறது, எவர்கள் சொர்க்கவாசிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய தரஜாக்களை, அவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அடுத்ததாக இந்த மூன்றாவது உள்ளதற்கு ஆதாரமாகிறது தபரானியிலே வருகிறது. தபரானியிலே இது சம்பந்தமாக ஹதீஸ் வருகிறது. அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஅஸ்ஹாபுல் ஆராஃப் யதுகுலூனல் ஜன்னத பிஷஃபாஅத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆராஃப் வாசிகள், அதாவது சொர்க்கத்திற்கும் செல்ல மாட்டார்கள் நரகத்திற்கும் செல்ல மாட்டார்கள், அப்படிப்பட்ட அந்த ஆராஃப் வாசிகள் நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை கொண்டு சொர்க்கத்தில் செல்வார்கள் என்பதாக தபரானியிலே ஒரு ரிவாயத் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக நான்காவது ஷஃபாத் ஆகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகளுக்காக அவர்களுடைய தரஜாக்களை உயர்த்தும்படி நபி அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். இது பலதரப்பட்ட தவாத்துரான ஹதீஸ்களை கொண்டு நிரூபணமாகியுள்ளது. அடுத்ததாக ஐந்தாவது ஷஃபாத், எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி ஒரு கூட்டத்தினர், ஒரு பெருங்கொண்ட கூட்டம், 70,000 நபர்கள் கொண்ட கூட்டம் நபி அவர்களுடைய ஷஃபாத்தின் காரணமாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள்.
இது புகாரியிலேயும் இந்த ஹதீஸ் ஆகிறது இடம்பெற்றுள்ளது. உகாஷா பின் மிஹ்சன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமயத்தில் இதனை அறிவிக்கும் சமயத்திலே அவர்களும் அவ்விடத்தில் இருந்தார்கள். உடனே நபி அவர்களிடம் கேட்பார், யா ரசூலல்லாஹ், நானும் அந்த நபர்களிலிருந்து ஒருவனாக வேண்டும் என்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக கூறுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்வார்கள். ஆக இந்த ஷஃபாத் ஐந்தாவது ஷஃபாத் ஆகிறது. 70,000 நபர்கள் கொண்ட கூட்டம், ஒரு பெருங்கொண்ட கூட்டம் சிபாரிசு பெற்று சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். இது ஐந்தாவது ஷஃபாத். அடுத்த ஆறாவது வகையாகிறது. ஆறாவது வகை ஷஃபாத்துடைய ஆறாவது வகையாகிறது. இது ஒரு வேதனையை, அவர்களுடைய வேதனையை குறைக்கும்படி ஷஃபாத் சிபாரிசு செய்வது. உதாரணமாக எடுத்துக்கொள்வோமேயானால் அபூ தாலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, அவர்களுடைய விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அவர்கள் அபூ தாலிப் அவர்கள் தீனிற்கு மிக உதவியாக இருந்தார்கள் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய விஷயத்திலே சிபாரிசு செய்வார்கள். இது போன்று ஒரு நபர் நரகத்திலே இருப்பார், அவருடைய வேதனையை குறைக்கும்படி ஒரு ஷஃபாத் நிகழும். இது ஷஃபா சிபாரிசினுடைய ஒரு வகையாக இருக்கிறது. அடுத்ததாக ஏழாவது வகை என்னவென்று சொன்னால், அனைத்து முஃமின்களையும் சொர்க்கத்தின் நுழைவிக்க அனுமதிக்குமாறு சிபாரிசு செய்யப்படும். இதுவாகிறது சஹீஹ் முஸ்லிமிலே அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. அன அவ்வலு ஷஃபீஇன் ஃபில் ஜன்னதி, சொர்க்கத்திலே சிபாரிசு செய்யக்கூடியவனில் நான் முதன்மையானவனாக இருக்கிறேன் என்பதாக ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக எட்டாவது வகை ஷஃபாத் ஆகிறது. எல்லாம் இந்த உம்மத்தினருடைய, இன்னும் அனைத்து உம்மத்தினுடைய பெரியவர்கள் நல்லோர்களும் ஷஃபாத் செய்வார்கள், நபிமார்கள் ஷஃபாத் செய்வார்கள். இப்படி 8 வகை கொண்டதாக ஷஃபாத் சிபாரிசு இருக்கிறது. இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வகையை கூறியுள்ளார்களோ அந்த அனைத்து வகையும் ஆகிறது சத்தியமானது, உண்மையானது என்பதை நம்முடைய கொள்கையாக ஆக்க வேண்டும் என்பதைத்தான் முசன்னிஃப் அவர்கள் இவ்விடத்திலே சொல்ல வருகிறார்கள். அடுத்ததாக வல் மீசாக்குல்லதி அஹதஹுல்லாஹு தஆலா மின் ஆதம வ ஸுர்ரியத்திஹி ஹக்குன். வல் மீசாக்கு, இன்னும் அந்த உறுதிமொழி எடுப்பதாகிறது. அல்லது அது எத்தகையதென்றால் அஹதஹுல்லாஹு, அந்த மீசாக்கை, அந்த உறுதிமொழியை அல்லாஹு தாலா எடுத்தான். மின் ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்தும், வ ஸுர்ரியத்திஹி, இன்னும் அவர்களுடைய பச்சில குழந்தைகளிடமிருந்தும் அவர்களுடைய வாரிசுகளிடமிருந்தும் அல்லாஹு தாலா வாக்குறுதி எடுத்தான் என்பதாகிறது. ஹக்குன், அது சத்தியமானதாக இருக்கிறது.
இதனை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், சூரத்துல் ஆராஃபிலே, وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى என்ற இந்த சூராவினுடைய இந்த ஆயத்திலே நாம் எல்லாம் வாக்குறுதி எடுத்ததை அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே சுட்டி காட்டுகிறான். ஆக நாமெல்லாம் வாக்குறுதி கொடுத்துள்ளோம், யா அல்லாஹ் நீயே எங்களது இறைவன். காலு அலஸ்து பி ரப்பிக்கும் என்பதாக அல்லாஹு தாலா நம்மிடத்திலே கேட்டான். நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்பதாக நம்மிடத்திலே அல்லாஹு தாலா கேட்டான். நாமெல்லாம் சேர்ந்து ஒருமித்த குரலிலே காலு பலா, ஏன் இல்லை யா அல்லாஹ், நீதான் எங்களை படைத்து பரிபாலித்து படைத்து பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய், நீயே எங்களது இறைவன் என்பதாக நாம் எல்லாம் வாக்குறுதி அளித்தோம். உன்னையன்றி வேறு இறைவன் இல்லை என்பதாக நாம் எல்லாம் வாக்குறுதி அளித்தோம். அந்த வாக்குறுதி அளித்ததாகிறது, அது சத்தியமானதாக இருக்கிறது, அது உண்மையானதாக இருக்கிறது. அதன் மீதும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். மேற்கூறப்பட்ட மூணு விஷயங்களையும் நாம் கவனித்தோம் என்றால், மூன்று விஷயங்களும் மறைவான விஷயங்கள், இரண்டு இதற்கு பின்னால் வரக்கூடிய விஷயங்கள், ஒன்று இதற்கு முன்னால் நமக்கு தெரியாத விஷயங்கள். இதன் மீதுதான் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் என்றாலே மறைவான விஷயத்தின் மீது ஈமான் கொள்வது. அல்லாஹும் ரசூலும் எதனை சொல்லியுள்ளார்களோ அதனை அவ்வாறே ஈமான் கொள்வது என்பதை நமது முசன்னிஃப் அவர்கள் இவ்விடத்திலே நமக்கு உணர்த்துகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். அல்லாஹு தாலா நமது கொள்கைகளை சரியானதாகவும் சீரானதாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.